ஹலோ லவ்லி சோல்ஸ். டீனேஜர் பற்றின வீடியோஸ் தான் சிலது நம்ம இந்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். இப்போ டீனேஜர்ஸுடைய அந்த physiological changes and psychological changes நம்ம வந்து ஆஸ் அ பேரண்ட்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம அந்த அடாலசன்ஸ் ஏஜ் அந்த வந்து நேவிகேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பேரண்ட்ஸ்க்கு. அடாலசன்ஸ் ஏஜ் வந்து டுவெல் டு டுவெண்ட்டி ஃபோர். அப்போ தான் வந்து பிரெயின் வந்து மேஜர் யுனிக் டெவலப்மெண்டல் ரீமாடலிங் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை இந்த புரிஞ்சுக்கிறது மூலமாக நம்ம மூணு திங்ஸ் நமக்கு இம்ப்ரூவ் ஆகும். நம்பர் ஒன் வந்து அதை அவங்கள வந்து அவங்க செய்கிற விஷயங்கள், அந்த எமோஷ்னல் அவுட் பர்ஸ்ட்டை வந்து நம்ம பர்சனலாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அதை நம்ம எப்போதுமே personal, it's not about us actually. அவங்க சம்திங் அவங்களுடைய அந்த அவங்களுடைய வேர்ல்டில் சம்திங் நடக்கிறனால தான் அந்த எமோஷனல் அவுட் பர்ஸ்ட் பர்ஸ்ட்டை நம்மக்கிட்ட காமிப்பாங்க. பட் நம்ம always take it personally. Number two என்னன்னா பவர் ஸ்ட்ரகிள்ஸ். ஸோ நீயா நானா அப்படிங்கிற மாதிரி அஹ், நம்ம ஆக்ட் பண்ணுவோம். அதாவது நமக்கே தெரியாத அன்கான்ஷியஸாக நம்மளும் became a teenager. So teenager to teenager conversation தான் வீட்டுக்குள்ளே நடந்துகிட்ருக்கோம். ஸோ அதை குறைக்கலாம். நம்பர் த்ரீ, ஆப்வியஸ்லி நம்ம நம்ம வந்து not a consciously நம்ம அவேர் ஆகும்போது we are not a child, கரெக்டாக நம்ம அடல்ட். ஸோ அந்த அடல்ட் செல்ஃப்க்கு வந்து நம்ம வந்து ரியாக்ஷன் பண்ணாமல் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். ஸோ இது மூணு விஷயங்கள் வந்து நடக்கும்.